நான் 57 வயது பெண். என் கணவர் வயது 65. நாங்கள் நகைக்கடை வைத்து நடத்திக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். இருவரும் நன்றாக படித்து வங்கியில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கதை என் பெரிய மகனின் வாழ்க்கையைப் பற்றியது. அவனுடைய திருமணமும் அதற்குப் பிறகு நடந்த சம்பவங்களும் அவனது வாழ்க்கையை முற்றிலும் எப்படி பாதித்தது என்பதுதான். என் மகன் 32 வயதான போது அவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தோம். அந்த பெண் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்தவள். அவள் மிகவும் நல்ல படிப்புடன் இருந்தாள். என் மகனை விட அதிகம் படித்திருந்தாள். அவள் வீட்டில் ஒரே பெண். நாங்கள் பார்த்தோம், பேசி தெரிந்து கொண்டோம். ஆனால் என் கணவரின் குடும்பத்தாருக்கு அந்த பெண் பிடிக்கவில்லை. காரணம் ஒன்றுதான். கேரள பெண் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வரமாட்டாள். நாங்கள் பலமுறை பேசினோம். ஆனால் அவர்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனாலும் என் மகனுக்கு அவளை பிடித்திருந்தது. அவன் விருப்பம் கருதி எதுவும் கேட்காமல் திருமணம் செய்து வைத்தோம். திருமணம் முடிந்தது. சில மாதங்கள் சுமாராகவே போனது. ஆனால் 5 மாதங்கள் ஆகிய பின் மருமகள் சொன்னாள், எனக்கு வேலைக்கு போகணும். அதற்கு என் மகன் சொல்லினான், முதலில் ஒரு குழந்தை பிறந்த பிறகு நீ வேலைக்கு போகலாம், இப்போ வேண்டாம். அந்தச் சொல் அவளுக்கு பிடிக்கவில்லை. அந்த நாளிலிருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பமாயின. வாக்குவாதங்கள், கோபம், இடைவெளி. அதனால்தான் நாங்கள் அவர்களை தனியே குடிவைக்க வேண்டிய நிலைமை வந்தது. தனி குடித்தனம் இருந்தால் சண்டை குறையும் என்று நினைத்தோம். ஆனால் அதுவே புதிய பிரச்சனைகளுக்கு வழிவகுத்தது. திருமணமாகி 3 மாதங்கள் ஆனபோது அவள் கர்ப்பமானாள். அதற்குள் அவள் தன் அம்மாவை அழைத்தாள். அவருடன் போய்விட்டாள். அங்கே போய் அதிர்ச்சியான முடிவு எடுத்தாள். எனக்கு இப்போது குழந்தை வேண்டாம் என்று கருவை கலைத்துவிட்டாள். எங்களுக்கும் என் மகனுக்கும் அது ஒரு பெரிய அதிர்ச்சி. நாங்கள் சொன்ன பேச்சு, எங்கள் ஆசை, எங்கள் குடும்ப நம்பிக்கை எல்லாம் அவள் கண்களில் ஒன்றுமில்லை போலிருந்தது. அவளுடைய பெற்றோர்களும் அதற்கு உடந்தையாக இருந்தனர். 6 மாதங்களுக்குப் பிறகு அவள் மீண்டும் எங்கள் வீட்டிற்கு திரும்பினாள். சில நாட்கள் நல்லபடியாக இருந்தது. மறுபடியும் கர்ப்பமானாள். ஆனால் 40 நாளுக்குள் மீண்டும் தன் வீட்டிற்கு போய்விட்டாள். போகும்போது எங்களை நேராகச் சொன்னாள், என்னை பார்க்க எங்களிடம் வரவேண்டாம். என் மகன் மட்டும் போய் பார்த்துவிட்டு அவளுக்கு பணம் கொடுத்து வருவான். எங்களை அவள் விரும்பவில்லை. 7 மாதம் ஆன பின் என் மகன் எங்களை கூட்டிக் கொண்டு அவளை பார்க்கச் சென்றான். அப்போது நடந்தது எங்களுக்கு மறக்க முடியாதது.
எங்களை பார்த்தவுடன் வாங்க என்று சொல்லவும் இல்லை. ஒரு சிறிய மரியாதை கூட காட்டவில்லை. அந்த நாளிலிருந்து அவளது மனசு எங்களிடம் எப்போதும் இல்லை என்று நாங்கள் தெளிவாக உணர்ந்தோம். அதற்குப் பிறகு அவளுக்கு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தபோது எங்களுக்கு மகிழ்ச்சி. குழந்தை பிறந்ததாலே குடும்பம் நல்லபடியாகிவிடும் என்று நம்பினோம். ஆனால் மூன்றாவது மாதம் குழந்தையை பார்க்கச் சென்றபோது இல்லாத பழிகளை எங்கள் மீது சுமத்தி அவளும் அவளது அம்மாவும் சேர்ந்து எங்களை சண்டை போட்டனர். குழந்தையை தொடக்கூடாது என்று கூறினர். எங்கள் கைகளில் நம்ம பேத்தி கூட வரக்கூடாது என்ற நிலைமை வந்தது. ஆறாவது மாதம் குழந்தையை எங்கள் வீட்டிற்கு அழைத்து வர முயற்சி செய்தோம். ஆனால் சம்பந்தி அம்மா நேராகவே சொல்லிவிட்டாள், என் மகளை அனுப்ப மாட்டேன். அதன்பின் என் மகன் மட்டும் குழந்தையை பார்த்துவிட்டு வருவான். ஆனால் அவனும் கூட அங்கே போனால் அவனை அவமானப்படுத்தி அனுப்பிவிடுவார்கள். இவ்வாறு இன்று வரை 5 வருடங்கள் கடந்துவிட்டன. இந்த 5 ஆண்டுகளில் என் மகனும் மருமகளும் ஒரு ஆண்டு கூட சேர்ந்து வாழவில்லை. நாங்கள் மகளிர் போலீசில் புகார் அளித்தோம். ஆனாலும் அதிலிருந்தும் எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. இப்போது என் மகன் வாழ்க்கை கிணற்றில் போட்ட கல் மாதிரி அடியில் விழுந்து சத்தமே இல்லாமல் போய்விட்டது. அவன் தனிமையில் தவிக்கிறான். குடும்ப உறவோ, மனைவியின் அன்போ, குழந்தையின் பாசமோ எதுவுமே அவனுடைய வாழ்க்கையில் இல்லை. இந்த 5 வருட அனுபவம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்னவென்றால், படிப்பு, வேலை, பணம், சுதந்திரம் எல்லாம் இருந்தாலும் புரிதல் இல்லாமல் இருந்தால் ஒரு குடும்பம் நிலைக்காது.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டுவிட்டு உங்கள் கருத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.